அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலின் பிரம்மோற்சவ நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் N.H சாலை பெஸ்தவர் மீனவர் வீதியில் எழுந்தருளிருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலின் பிரம்ம உற்சவ நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் தொடங்கிய இக்கோவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் நூறாவது வருடத்தை எட்டியுள்ளது. இவ்விழாவானது தமிழ்நாடு மீனவர் சங்கத்தின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில துணைத் தலைவர், கோவை மீனவர் சமூக நலச்சங்கம் பெஸ்தவர் சமூக தலைவர் மற்றும் கோவில் உற்சவ தலைவருமான டாக்டர் வெங்கடேஷ் என்கிற சஞ்சீவ் குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பாஜக அகில பாரத மகளிர் அணி தலைவி திருமதி வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். அவருடன் கோவை மாநகர மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் கண்மணி பாபு கலந்து கொண்டனர். இவ்விழாவானது கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று சுபமுகூர்த்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி காஞ்சிமா நதியிலிருந்து அம்மன் சிங்க வாகனத்தில் ஆனந்தமாய் எழுந்தருள செய்து கரக ஸ்தாபனத்துடன் ஊர்பவனி வந்து கோவிலில் சேர்ப்பித்தல் மற்றும் அக்னி கம்பம் நடுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு உக்கடம் காவல் நிலையம் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவின் உதவி ஆணையாளர் முருகேசன், சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் ஆனந்த ஜோதி, புலனாய்வு பிரிவு காவல் ஆய்வாளர் ரவி, சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு உதவி ஆய்வாளர் அஜய் சர்மா மற்றும் திருமதி தீபா வெங்கடேஷ், சச்சின் என அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் புதன்கிழமையன்று திருவிளக்கு பூஜை பொருளாளர் எம் சுப்பிரமணி ஜனனி சார்பில் நடைபெற்றது. அனைவருக்கும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இறுதியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தார்கள்.
இங்க பாருங்க. அப்படியே இருங்க. ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்ரீ மாகாளியம்மன் கோயிலுடைய நூற்றாண்டு விழா நடைபெறுதுங்க. இந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் டவுன் ஹாலோட மைய பகுதியில் ரோட்டு ஓரத்தில் இருக்க கோயில். இந்த கோயில் ரெண்டு பக்கமும் நிறைய வணிக வளாகங்கள், கடைகள் இருக்குது. எல்லாருடைய ஒத்துழைப்போட ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து இந்த திருவிழா நடந்துட்டு இருக்குங்க. இப்போ நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சாமியை வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி காப்பு கட்டிட்டு ஏழாம் தேதி சாமி ஊர்வலமாக கொண்டு வரது தான் பெரிய விஷயமே. அந்த ஊர்வலம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதுங்க. எட்டாம் தேதி திருக்கல்யாணம் நடக்குது. திருக்கல்யாண சிறப்பு விருந்தினர் பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவை மாவட்டத்துடைய மேயர், துணை மேயர். வியாழக்கிழமை சங்கு பூஜை நடக்குது. அந்த சங்கு பூஜைக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அண்ணன், அம்மன் அர்ஜுன் அண்ணன், அன்பண்ணன். சனிக்கிழமை நடக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை சாரி வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜைக்கு சிறப்பு விருந்தினர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தெற்கு தொகுதி எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சி, மாவட்ட செயலாளர் திரு கண்மணி பாபு அவர்கள். சனிக்கிழமை முறியடிக்கும் நிகழ்ச்சி, ஞாயிற்றுக்கிழமை மாவிளக்கு எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி, திங்கட்கிழமை மாவிளக்கு எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி, செவ்வாய்க்கிழமை சாமி ஊர்வலம் முடிவடையுதுங்க. இந்த கோயிலில் தினமுமே சாப்பாடு போடணும். இங்கே இந்த நூற்றாண்டு காலமாக என்ன பண்ணோம்னா தினம் மத்தியானம் வர பக்தர்களுக்கு சாப்பாடு போட்டுட்டே இருக்கும். சாயங்காலம் சாப்பாடு, இரவு சாப்பாடு, சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லாமல் இந்த அம்பாள் கோயிலை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.